நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மியாட் மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உருக்குலைய வச்சது. அவருடைய இறுதி ஊர்வலம் தீவுத்திடலிருந்து கோயம்பேட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மக்களுக்கு மேலாக கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதாவும் தெரிவிச்சிருந்தாங்க. அவரோட உடல் அவருடைய தேமுதிக அலுவலகமான கோயம்பேட்டில் அரசு மரியாதையோட எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது. இப்படி அடக்கம் செய்யும்போது பல கட்சி தொண்டர்களும் பல லட்சம் மக்களும் அதோடு மட்டும் இல்லாமல் திரைத்துறை நடிகர் நடிகைகளும் அரசியல் முக்கிய தலைவர்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. வர முடியாத சில பிரபலங்கள் தன்னுடைய இரங்கலை ட்விட்டர் பக்கத்துலேயும் வீடியோ வெளியிட்டும் தெரிவித்தாங்க. இப்படி வீடியோ வெளியிட்டு தெரிவித்த அதுக்கப்புறம் அவங்க நேரில் வந்தும் தன்னுடைய இறுதி அஞ்சலியும் செலுத்திக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. இன்றளவும் கோயம்பேட்டில் இருக்கிற விஜயகாந்தோடைய நினைவு இடத்துக்கு பலாயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் வந்து போயிட்டுருக்காங்க. பல வெளி மாவட்டங்கள்லேருந்து தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர்னு சொல்லிட்டு நிறைய பகுதியிலேருந்து மக்கள் வராங்க. அப்படி வர்றவங்க பசியோடு போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கே அன்னதானமும் தினமும் வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி சென்னையில் விஜயகாந்தோடைய நினைவிடமான கோயம்பேடு தான் ஹாட்ஸ்பாட்டாக இருக்குது. அவ்வளவு மக்கள் கூட்டம் தினந்தோறும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இந்த மக்கள் கூட்டம் வரும்போது சில அமானுஷ்ய சம்பவங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது விஜயகாந்தோடைய சமாதிக்கு பாம்பு வந்ததுன்னு சொல்லி ஒரு செய்தி வைரலாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பசுமாடு வந்துச்சுன்னும், அப்புறம் குரங்கு வந்துச்சுன்னும், அப்புறம் மயில் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாமே அதோட சேர்த்து பருந்தும் வந்து வந்துச்சுன்னாங்க. கருட பகவானும் வந்ததால் விஜயகாந்த் ஒரு தெய்வ பிறவி அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஒரு காளமாடு நம்ம விஜயகாந்துடைய நினைவிடத்திற்கு வந்ததாக ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. ஆனால் அவருடைய நினைவிடத்திற்கெல்லாம் ஒன்றும் வரலை. ஒரு ஊரில் விஜயகாந்துடைய ஒரு மிகப்பெரிய ஃபோட்டோவை வந்து வச்சுருக்காங்க, அதாவது பேனரை. அந்த பேனர் முன்னாடி அந்த காளமாடு ஒரு வித்தியாசமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்குதாமா. அதை யாருமே முதல்ல கவனிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் கவனித்த சில பேர் அதை வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்காங்க. அப்போது அந்த மாடு அந்த விஜயகாந்துக்காக அழுது அழுது கண்ணீர் விட்டு தலையின் மேலே எங்கேயும் ஆட்டிக்கிட்டு இருக்குதாமா. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஜீவராசிகளுக்கும் விஜயகாந்துடைய அருமை தெரிய வந்துருச்சு. அதனால தான் இந்த ப காளமாடு இந்த மாதிரி செஞ்சிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நம்ம பெருசுப்படுத்துவோம், வைரலாக்குவோம், விஜயகாந்துடைய அந்த புனிதமான ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ மூலம் என்ன தெரியுது அப்படின்னா, விஜயகாந்த் வந்து விலங்குகள் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறதால தான் இந்த காளமாட்டுக்கும் அவருடைய அந்த பாசமானது தெரிஞ்சு அந்த பேனருக்கு முன்னாடி சில வித்தியாசமான சைகைகளை செஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ஆன்மா வந்து திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு அதிசயத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.